எது அமிர்தம்? அதை கண்டுபிடித்து பருகலாமா? ஒரு கப் ரவையை உப்பு சோடா உப்புடன் தயிர் சேர்த்து ரவா இட்லி மாவு தயாரித்து கொண்டு அதை மினி இட்லியாக ஊற்றிவிட்டு வேக வைத்த கருப்பு கொண்டைக்கடலையை அதில் ஒளித்து ஒளித்து வைத்து இட்லி வெந்தவுடன் எண்ணெயில் கடுகு, பெருங்காயம், காய்ந்த வெந்தயக்கீரை அல்லது காய்ந்த கருவேப்பிலை அல்லது காய்ந்த ஓமவல்லி இலையை சேர்த்து உப்பு மிளகாய்த்தூள் போட்டு இட்லியுடன் கலந்தால் கொண்டைக்கடலை ஸ்டஃப்டு ஸ்பைசி இட்லி ருசியோ ருசி. நம் உடலின் இரும்பு சத்தை எல்லாம் கூட்டும். ஆனால் இதைவிட ஒரு அமிர்தம் உண்டு. அது பெருமாளை வாமனா வாமனா வாமனான்னு சொன்னால் நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகளை எல்லாம் சரி செய்து நமக்கே தெரியாமல் நம்மிடம் உள்ள தவறுகளை போக்கி அகந்தையை அடக்கி வாழ்வை தித்திக்கச் செய்திடுவார்.